ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுவோம். எப்போவுமே வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வருஷம் வாங்க எப்படி செலிப்ரேட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் சுண்டல் ஊற வச்சுக்கிறோம். அன்னைக்கு நைட்டே லட்டு, சீடை இதெல்லாம் செய்ய வேண்டியது செஞ்சுக்குவோங்க. தட்டெல்லாம் செஞ்சுக்குவோம். நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு லட்டு செய்யறதுக்கான இது தாங்க போட்டிருக்கோம். கடலை மாவு 1/2 கிலோ எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு தேவையான சோடாப்பு, அதுக்கு நாங்கள் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க மாட்டோம். நாங்கள் வந்து மஞ்சள் தூள் தாங்க சேர்த்துக்குவோம். ஏன்னா லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு பாருங்கள் இந்த கலரில் கரைச்சிக்கிட்டோம். நீங்களும் அதேமாரியே சேர்த்துக்கோங்க. இந்த பதத்தில் நீங்கள் கரைச்சிக்கிட்டால் போதுமானது. லட்டு நம்ம ஊற்றும் போது பார்த்திங்கன்னா தண்ணி கலக்காமல் கொஞ்சம் ஓரளவுக்கு மாவு பதத்துலேயே ஊற்றணும். தண்ணி ரொம்ப கலந்துட்டோம்னா பார்த்திங்கன்னா திரி திரியாக போயிடும். மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டி பதத்தில், அதாவது கெட்டி பதத்துலேயும் இல்லாமல் ரொம்ப தண்ணி பதத்துலையும் இல்லாமல் ஒரு நார்மல் பதம், தோசை பதத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து மாவு கரைச்சி ஊற்றும் போது நல்லா இருக்குங்க. பாருங்கள், நாங்கள் அது மாதிரி தான் கரைச்சிருக்கோம். இந்த அளவுக்கு கரைச்சி நாங்கள் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா பூந்தி எப்படி வருதுன்னு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு பூந்தி போடும் போது மொறு மொறுன்னு போட்டுக்கக்கூடாது, சாஃப்டாக போட்டு எடுத்துக்கணும். சாஃப்டாக போட்டு எடுத்தோம்னா தான் நம்ம பாவு காய்ச்சி ஊற்றும் போது கம்மியாக பாவு பிடிக்கும். இல்லைன்னா மொறு மொறுன்னு ஊற்றும் போது நம்ம பார்த்திங்கன்னா பாவு தண்ணியாட்டம் காய்ச்சி ஊற்றுறதா இருக்கும். அதனால் கம்மியாகவே நீங்கள் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா சாஃப்டாக செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கான பாவு ரெடி பண்ணிக்கிட்டேன். வாங்க பாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ மாவுக்கு 1/2 கிலோ சர்க்கரை தாங்க எடுத்திருக்கேன். ஈக்குவலுக்கு ஈக்குவலாக எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டு தித்திப்பாக அதிகமாக இருக்கும். 1/2 கிலோ மாவுக்கு சர்க்கரை பார்த்திங்கன்னா 1/2 கிலோ தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு அதில் சர்க்கரை போட்டாவே போதுமானது. இல்லைன்னா சர்க்கரை போட்டுட்டு கூட தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம செய்கிறது கம்மியாக தான் செய்கிறோம், ஒன்றும் கெட்டு போகாது. பாவு பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு இருந்தாவே போதுமானது. இது வந்து நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கான பதங்க. எடுத்துடலாம். எடுத்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பூந்தியில் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு விட்டோம்னா மட்டும்தான் லட்டு பிடிக்கிறதுக்கு வரும். தேவையான அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா கலரி மசிச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை வந்து நல்லா நெய்யில் வறுத்து கொட்டிக்கலாம். தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நல்லாவே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லாயிருக்கும், சாப்பிடவும் வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். எந்த அளவுக்கு உருண்டை வருதுன்னு பாருங்கள். நான் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக தான் எடுத்தேன், அதனால் நல்லா உருண்டை வந்துருச்சு. அதுக்கப்புறம் தட்டை செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாங்க. அரிசி மாவும் கடலை மாவும் கலந்து அதுக்கு எள்ளு கடலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா உருண்டையாக எடுக்காமல் தட்டி தான் எடுத்துப்போம். உருண்டையாக எடுத்தோம்னா சீடை, தட்டி எடுத்தோம்னா தட்டை, அவ்வளோதாங்க வித்தியாசம். நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வாழை இலையில வச்சு நெய்யோ எண்ணெயோ தடவி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா அழகாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு இது மாதிரி நாங்கள் ஒட்டுக்கா எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்போங்க. நல்லா மொறு மொறுன்னு நம்ம தட்டு வடையை எடுக்கிற மாதிரி தாங்க எடுக்கணும். இதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸி தான். காலையில் முதல் வேலையாக பார்த்திங்கன்னா பொரியல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பூசணிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க செஞ்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு ஊற வச்ச சுண்டலை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். உப்பு போடாமல் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோங்க சாமி கும்பிட்றதுக்காக. பால் கொழுக்கட்டை கிருஷ்ணருக்கு பிடிக்கும்னு தெரியும் எல்லாருக்குமே, இது தெரிஞ்ச விஷயந்தான். நான் பார்த்திங்கன்னா பால் கொழுக்கட்டையும் செஞ்சுக்கிட்டேன். இது ரொம்பவே கிருஷ்ணருக்கு விருப்பமான ஸ்நாக்ஸு. இது மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாலில் செய்யக்கூடிய பாயாசம் தாங்க, பால் பாயாசம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப கிருஷ்ணருக்கு பிடிச்சமான விஷயம். அதனால் கிருஷ்ணருக்கு பாலில் செய்யக்கூடிய பொருள் எல்லாமே செஞ்சு எடுத்துக்கிட்டோங்க. பாருங்கள், பால் கொழுக்கட்டை, பாயாசம், அதுக்கப்புறம் வந்து வெண்ணெய், இதெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து வச்சுட்டு என்னென்ன செய்ய வேண்டிய பொருளோ அதெல்லாமே செஞ்சுக்கிட்டோங்க. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். நம்ம நைட்டு பிடிச்ச லட்டு, சீடை எல்லாமே வச்சுருக்கோம் பாருங்கள். இதுதாங்க நாங்கள் போட்ட படையல். எந்த அளவு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு நாங்களும் பூஜை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் செஞ்சுருக்கோம். உங்களுக்கும் கிருஷ்ணரை பிடிக்கணும் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தாங்க வந்து கிருஷ்ண ஜெயந்தியை செலிப்ரேட் பண்ணுவோம். பையனுக்கு பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் தங்கச்சி பையன்தாங்க. இந்த குழந்தைக்கு பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வேஷம் போட்டு சாமிக்கு பூஜை பண்ண பின்னாடி அதுக்கப்புறம் இவனுக்கும் ஒரு பூஜையை கொடுத்து இவன் காலில் விழுந்து தாங்க ஆசீர்வாதம் வாங்குவோம். எந்த குழந்தை வந்து கிருஷ்ணர் வேஷம் போடுறாங்களோ அந்த குழந்தை காலில் ஆசீர்வாதம் வாங்கிக்கணுங்க. அதுதாங்க ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேண்டி மட்டும் இல்லை, உலக மக்களுக்கும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி, நான் வந்து கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இந்த வருஷம் எவ்வளோ நல்லது எல்லாருக்கும் நடக்குதோ அதே மாதிரி அடுத்த வருஷம் வரைக்குமே எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். எது தீமையும் நடக்காமல் எல்லாத்தையும் பார்த்துக்கோ கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கும்பிட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டோம். நீங்களே இதேமாரி வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்க வேண்டி நீங்களும் வேண்டிக்கோங்க. அடுத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் திருநீர் கொடுத்துட்டு பாருங்கள், எல்லோரும் திருநீர் எடுத்துக்கிறாங்க. அதேமாரியே திருநீர் கொடுத்துட்டு தீர்த்தத்தை தெளிச்சுட்டு அடுத்தது நம்ம ஒரு சிந்தி விட்டோங்க. பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலையும் பழத்தையும் போட்டு ஒரு சிந்தி விட்டுட்டோம். அடுத்தது சாப்பிட உட்காந்துச்சு. என்னென்ன வீட்டில் செஞ்சோங்கிறத பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு செஞ்சுருக்குது. ஒயிட் ரைஸ்க்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கிற பொரியல் தாங்க, உருளைக்கிழங்கு பொரியல். உருளைக்கிழங்கு பொரியல் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல் தாளிப்பு போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் போட்டு நல்லா தாளிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரை பூசணிக்காய், அது ஒரு பொரியல். அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட பருப்பு சாம்பார், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், ஒரு அப்பளம். இவ்வளோ தாங்க நம்ம வீட்டில் செஞ்சது. இது பார்த்திங்கன்னா நாங்கள் சிம்பிளாக இதுமாரி எங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டோம். அப்புறம் ரசம், பாயாசம் இது மட்டும் தான் செஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கு தேவையான அளவுக்கு, எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செஞ்சு கடவுளை வழிபட்டுருக்கோம். நீங்களும் இதேமாரி செஞ்சு வழிபடுங்க. கடவுள் நல்லதே கொடுப்பாரு. நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் வழிபடுவீங்கிறத சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் எங்கள் சொந்த பந்தத்தை கூப்பிட்டு நாங்கள் இதுமாரி செஞ்சு சாப்பிடுவோம். நீங்களும் இதேமாரி செஞ்சு வழிபடுங்க. கண்டிப்பாக கிருஷ்ணர் அருள் புரிவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.